ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையோட ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் கூடி இருந்தால் அல்லது ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தா ரொம்ப தீதான ஒரு பலனை கொடுக்குமா. இந்த ரெண்டு கிரகமுமே சுபஸ்தானங்களான 4ஆம் இடம், 3ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் ஆகிய இடங்களை பார்த்தால் இந்த ஜாதகருக்கு இளமையிலேயே பாலாரிஷ்ட தோஷம் ஏற்படுமா. ஒரு ஜனன லக்னத்திற்கு 6 ராசிக்குள்ள சந்திரனும் ராகுவும் கூடி இருந்துச்சுன்னா அந்த ஜாதகர் பிறந்த ஒரு 12 வருஷத்துக்குள்ள தாய் வம்சத்தையும் தனக்கு நெருங்கிய சுற்றத்தாரையும் அந்த குழந்தையினுடைய ஜாதகப்படி அதம் செய்யும், அதாவது அழிச்சிருமா அல்லது டிஸ்டர்ப் பண்ணிடும் அப்படின்னு அனுபவ சாஸ்திரம் சொல்லுகிறது.